ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதாவது நம்ம ஊரில் பக்கத்து வீட்டில் எல்லாருமே இப்போ ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து அப்படியே பண்ணுவாங்க. இவங்க ஏதாவது வாங்கியாச்சுன்னா அவங்க அதே மாதிரி ரிட்டர்ன் வாங்குவாங்க. அதாவது தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்காமல் அடுத்தவங்களோட அடையாளத்தை திருடி எடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்களுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி தான். ஒரு ஊரில் ஒரு வெங்காய வியாபாரி இருந்தார். அவர் வந்து ரொம்ப ஏழை. அப்போது அவர் ஏதாவது நம்ம வந்து லாபம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீவுக்கு கொண்டு போகிறாரு. ஒரு கப்பல் நிறைய வெங்காயத்தை ஏற்றி கொண்டு போகிறாங்க. அதில் கப்பல் வந்து பிரேக் டவுன் ஆகுது. இடையில ஒரு தீவில் ஸ்டாப் ஆகுது. உடனே தீவில் வந்து ராஜா எல்லாருமே வந்து கேட்குறாங்க, நீ யாரு, தீவிரவாதியா அந்த மாதிரி கேட்குறாங்க. நான் ஒரு வெங்காய வியாபாரி, அதாவது விற்று லாபம் எடுக்கலான்னு வந்தேன், கப்பல் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இந்த ராஜா யாருமே நம்ப மாட்டாங்க, இது என்ன நாங்கள் பார்த்ததே கிடையாது, அவங்க வந்து வெங்காயத்தை பார்த்ததே கிடையாது. அப்போ சரி இவர் வந்து சமைச்சு கொடுக்குறாரு, எல்லாருமே சாப்பிட்றாங்க, அமிர்தமா இருக்கு. உடனே சாப்பிட்டுட்டு ராஜா கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்போ அந்த விவசாயி சொல்றாரு, இந்த தீவிலேயே விலை உயர்ந்த பொருள் என்ன இருக்கோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த ராஜா வந்து ஒவ்வொரு வெங்காயத்துக்கும் ஒவ்வொரு தங்க கட்டி அப்படி வச்சு கொடுக்குறாரு. இவர் ஊருக்கு வந்து மிகப்பெரிய பணக்காரன் ஆனோன்னு சொல்றாரு, எல்லார்கிட்டயுமே சொல்றாரு. உடனே இவர் வந்து பெரிய பணக்காரன் ஆயிட்டாரா. அதை பார்த்துக்கிட்டு பக்கத்து வீட்டில் உள்ள பூண்டு வியாபாரி ஒரு கப்பல் நிறைய பூண்டை ஏற்றிட்டு போறாங்க. அதே மாதிரி அந்த ராஜாவை சந்திக்கிறாரு, சமைச்சு கொடுக்குறாரு. உடனே ராஜா கேட்குறாரு, உனக்கு இதே மாதிரி நாங்கள் பூண்டு சமையல் சாப்பிட்டதே கிடையாது, என்னது வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் அவர் இங்கே உள்ள விலை உயர்ந்த பொருள் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ராஜாவுக்கு அந்த தங்கத்தை விட அந்த வெங்காயம்தான் விலை உயர்ந்த பொருளாக தெரிஞ்சது. அவர் வந்து மூட்டை மூட்டையாக வெங்காயத்தை கொடுத்து அனுப்புவார். அதுதான், அதாவது எல்லாருமே தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கணும், அடுத்தவங்கள அடையாளத்தை வந்து என்றைக்குமே எடுக்கணும்னு நினைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.